ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் மேச ராசி மேச லக்னம் இந்த அடிப்படையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்களுக்கு இது போன்ற இயல்பான வாழ்க்கை அமைப்புகள் இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். மேசம் என்று சொல்கிற போது நெருப்பு ராசி, கொஞ்சம் வேகம், கொஞ்சம் அவசரம், கொஞ்சம் புத்துணர்ச்சி, கொஞ்சம் உற்சாகம், ஒரு ஆக்டிவா செயல்படக்கூடிய மனிதர்கள் மேசம். கொஞ்சம் வீரம் எல்லாமே கலந்திருக்கக்கூடிய ராசி லக்னம். மேச ராசியில பிறந்தவர்கள் நன்றாக காதலிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் காதலை வெளிப்படுத்த தெரியாதவர்கள். அதை எப்படி ஒரு இனிமையாக வெளிப்படுத்துவது என்று தெரியாது. ஆனால் உண்மையில ரொமான்டிக் லைஃப், காதல் வாழ்வை நேசிப்பவர்கள் தான். அதை வெளிப்படுத்த தெரியாதவர்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய வாழ்க்கை, வேலை, தொழில் இது போன்ற அமைப்புகள் என்று சொல்லி பார்க்கிற போது மருத்துவம் அல்லது விளையாட்டு, அதிகாரம், மண், கட்டடம், அதாவது மருத்துவத்துறையில் நீங்கள் சாதிக்க முடியும் நல்லபடியாக. மேசராசி அல்லது மேச லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிற போது மருத்துவத்துறையை நீங்கள் தேர்வு செய்ய முடியும், விளையாட்டுத்துறையை நீங்கள் தேர்வு செய்ய முடியும். அதிகாரம் என்று சொல்கிற போது அரசாங்கத்துக்குள்ள உயர் பதவிக்குள்ள நீங்கள் போக முடியும். கட்டடம் என்று சொல்கிற போது மண், நிலம் இது போன்ற அமைப்புகளுக்குள் நீங்கள் செல்ல முடியும். நெருப்பு என்று சொல்கிற போது தீயணைப்புத்துறை அல்லது ஒரு பேக்கரி நடத்துறீங்கன்னு சொன்னாலே அது நெருப்பு அடிப்படையில் தான் அங்கே இருக்கிறது. அதாவது மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டடம், நெருப்பு இது போன்ற அடிப்படையில் நீங்கள் வாழ்வை, தொழிலை, வேலையை அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக சக்சஸ் பண்ண முடியும். அதில் நீங்கள் மருத்துவத்தை தேர்வு செய்வதா, விளையாட்டுத்துறையை தேர்வு செய்வதா, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் துல்லியமாக உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் எவ்வளவு வலுவாக இருக்கிறார், நீங்கள் வாழும் காலங்களில், படிக்கிற காலங்களில் நல்ல யோக தசாபுத்திகள் நடக்கிறதா, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் தீர்மானிக்கும். பொதுவாக மேச ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிற போது மருத்துவத்துறையை நீங்கள் தேர்வு செய்ய முடியும், மருத்துவத்துறையில நீங்கள் சாதிக்கலாம். யூனிஃபார்ம் சர்வீஸ் இதில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே செவ்வாய் வளர்த்தவர்கள் தான். ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் மேசம், ஒரு இராணுவத்தில் ஒரு மேஜர் ஜெனரல் மேசம், அதாவது உயர் அதிகார பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் மேசம். அரசு வழி லாபங்கள் எப்போதுமே இவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மேசத்தில் பிறந்தவர்கள் எப்போதுமே வேலை செய்வதை விட நீங்கள் சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம். அதாவது மேசம் எப்பவுமே லீடர்ஷிப் குவாலிஃபிகேஷன், தலைமைத்துவ பண்பில் இருக்கக்கூடியது. போர்ப்படை தளபதிகள் எல்லோருமே மேசம். சூரியனுக்கு மட்டும்தான் கட்டுப்படக்கூடியவர்கள். அதாவது யாருடைய ஜாதகத்துல சூரியன் நல்லபடியாக வலுத்திருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் மேசராசிக்காரர்கள், மேச லக்கணக்காரர்கள் கட்டுப்பட்டு செல்வார்கள்.
மற்றபடி லீடர்ஷிப் குவாலிஃபிகேஷன்ல இருக்கக்கூடியவர்கள், போர்ப்படை தளபதிகள் எல்லோருமே மேசம்தான். மேசம் வலுத்தவர்கள். அதாவது மேசம் என்று சொல்கிற போது நீங்களுடைய வேலை, தொழில் இது போன்ற அமைப்புகளை நீங்கள் உருவாக்குகிற போது மருத்துவம், விளையாட்டுத்துறை அல்லது நல்ல அதிகாரம், கட்டடம், பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு அல்லது நெருப்பு இது போன்ற அமைப்புகளுக்குள்ள நீங்கள் உள்ளே சென்று ஒரு வேலையோ தொழிலோ அமைத்துக் கொள்வது என்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். உங்களால மருத்துவமா, விளையாட்டா, அதிகாரமா, கட்டடமா, நெருப்பா இது போன்ற அமைப்புகளுக்குள்ள எதன் கீழ் எந்த துறைக்குள்ள போவது, விளையாட்டுத்துறையா, மருத்துவத்துறையா அல்லது நெருப்பா இது போன்ற அமைப்புகள் எங்கே செல்வது என்று தெரியவில்லை என்று சொன்னால் ஒரு கைதேர்ந்த ஜோதிடரால உங்களுக்கு வழிகாட்ட முடியும். ஆனால் எப்படி இருந்தாலும் மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, அதிகாரம், கட்டடம், நெருப்பு இது போன்ற அமைப்புகளுக்குள் நீங்கள் செல்வது நல்லது. ஒரு இன்ஜினியரிங், அதாவது சிவில் இன்ஜினியர், நிச்சயமாக மேச லக்கணத்திலோ மேசராசியிலோ பிறந்திருப்பீர்கள், செவ்வாய் வலுத்திருக்கும். ஒரு விளையாட்டுத்துறை நிச்சயமாக மேச லக்கணமோ மேசராசியிலோ நீங்கள் பிறந்திருப்பீர்கள் அல்லது செவ்வாய் வலுத்திருக்கும். இது போன்ற அமைப்புகளை, இந்த அடிப்படையான உண்மைகளை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். அது மட்டுமல்ல, உங்களுடைய திருமணம் என்று வருகிற போது முடிந்த வரைக்கும் மேசம் அல்லது விருச்சிகம் சம்பந்தப்படாதவர்களை திருமணம் செய்வது நல்லது. அதே நேரத்துல கன்னியா லக்னம் கன்னியா ராசியை நீங்கள் திருமணம் செய்யாமல் இருப்பது நல்லது. கன்னி என்று வருகிற போது மேசத்துக்கு சஷ்டாஷ்டகமாக வருகிறது, அதை பற்றி பேசவே தேவையில்லை. விருச்சிகம் மேசம் என்று வருகிற போது இருவருமே செவ்வாய் வலுத்தவராக ஆகிவிடுவீர்கள். இரண்டு பேரிடமே விட்டுக் கொடுக்காத தன்மைகள் இருக்கும். அதனால மேச ராசி மேச லக்கணத்தில் பிறந்தவர்கள் விருச்சிகம் மேசம் சம்பந்தப்பட்ட அமைப்பை தவிர்ப்பது நல்லது. அதுபோல கன்னி ராசி கன்னி லக்கணம் இது போன்ற அமைப்புகளை தவிர்ப்பது நல்லது. என்ன இருந்தாலும் மேச ராசிக்காரர்கள் வேகமானவர்கள், சற்று அவசரம். அதாவது மேசராசிக்காரர்கள் எந்தெந்த விடயங்களில் நீங்கள் சற்று நிதானமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய அவசரம், கோபம், டென்ஷன், பதட்டம் இது போன்ற அமைப்புகளை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மேசராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபட வழிபட வாழ்க்கை மிக நன்றாக இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். குறிப்பாக நான் உங்களுக்கு பரிந்துரைப்பது திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் வணங்கி வாழ்ந்து வர, நீங்கள் எந்த நாட்டில் எங்கிருந்தாலும் முருகப்பெருமானை வணங்க வேண்டும். குறிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமானை மேசராசிக்காரர்கள் மேச லக்கணக்காரர்கள் வணங்கி கொண்டு வர நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேச லக்னம் மேசராசி சம்பந்தப்பட்ட ஜோதிட சொந்தங்களோடு இந்த தகவல்கள் எல்லாம் பகிர்ந்து கொண்டதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.